இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு அண்மையில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினர்களிடம் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய மித்தெனிய பகுதியில் காணி ஒன்றில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு தொகை ரசாயன பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை தொடர்பில் தகவல் வெளியானது. அதற்கமைய குறித்த ரசாயன பொருளுடன் அந்த பகுதியை அடையாளம் காணப்பட்டதை அடுத்து அதன் பாதுகாப்புக்காக மித்தெனிய போலீசார் மற்றும் தங்காலை விசேட போலீஸ் அதிகாரிகள் ஆகியோர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் அவ்விடத்தில் தொடர்ந்தும் சோதனைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐந்து கைக்குண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கான பதினேழு ரவைகள், பன்னிரண்டு குழல் துப்பாக்கிக்கான இரண்டு ரவைகள் மற்றும் வெற்று ரவை கோப்புகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை தொடர்பில் மேல் மாகாண வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் மித்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த ரசாயன தொகை கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை ஏழு நாட்கள் தடுத்து வைக்கும் உத்தரவை பெற்றுக் கொண்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை தங்காலை நெட்டோல்பிட்டிய பகுதியில் காணி ஒன்றிலிருந்து ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்காக பயன்படுத்தப்படும் பொருள் என சந்தேகிக்கப்படும் மேலும் சில ரசாயன தொகை இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டது. பிரதேசவாசிகளிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய தங்காலை போலீஸ் நிலைய அதிகாரிகள் அங்கு விசேட சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். அதன்போது அக்காணியிலிருந்து ரசாயன பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதோடு அவை ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்காக பயன்படுத்தப்படுகின்றவை என சந்தேகிக்கப்படுகிறது. மித்தெனிய பகுதியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருளுடன் அவை பொருந்துவதாகவும் தெரிய வந்துள்ளது. குறித்த காணிக்கும் தற்போது விசேட போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அங்கிருந்த ரசாயன பொருள் தங்காலை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குறித்த காணியிலிருந்து சுமார் ஐயாயிரம் கிலோகிராம் ரசாயன பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.